வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா 888. இங்கே பார்க்குறீங்க இல்லையா, 888, 8ஆம் தேதி 8வது மாதம் 2024 நீங்கள் கூட்டுனீங்கன்னா அது ஒரு 8. ஸோ இந்த மாதம் வந்து இந்த 888 அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஏஞ்சலிக் நம்பர், ஒரு தேவதூத்தர்களின் நம்பர் அல்லது ஒரு தேவதைகளின் எண்கள், எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இந்த 888 அன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும்? சில பேர் கேட்டிருந்தீங்க மேனிஃபெஸ்டேஷன் எப்படி பண்ணுறது கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னாங்க. மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது வந்து சாதாரண ஒரு விஷயம் அல்ல. இன்னைக்கு நினச்சா நாளைக்கு கிடச்சிரும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சே தெரியலை. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஆமாம், நான் இன்னைக்கு நினச்சேன், எனக்கு நாளைக்கே அது கிடச்சிருச்சு அப்படிங்கிறது யாருக்காவது அந்த மாதிரி கிடைச்சது, அவங்களுக்கு அந்த மாதிரி அமைஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நானும் உண்மையில தெரிஞ்சுக்கணும்னு உண்மையில நான் விருப்பப்படுறேன். ஏன்னா மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அப்போ அன்னைக்கு மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த 4 விஷயம் மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல பாசிட்டிவ் அலைன்மெண்ட் அப்படின்னு சொல்ல வராங்க. அப்படின்னா நேர்மறையான அலைன்மெண்ட்ல நீங்க இருக்கணும். அன்னைக்கு முழுக்க நீங்க நேர்மறையாக இருக்க வேண்டும். அன்னைக்கு பார்த்து தான் நிறைய பேர் உங்களுக்கு சோதனைகள் வரலாம். யாராவது உங்களை வேணும்னே வெறுப்பேற்றலாம், எரிச்சல் உண்டாக்கலாம், உங்களை திட்டலாம். அவங்கள யாரும் திட்டிராதீங்க. நேர்மறையாக பாசிட்டிவா இருங்க, பொறுமையா இருங்க. நீங்க இந்த அலைன்மெண்ட்ல இருக்கணும். இந்த அலைன்மெண்ட்னா, நான் ஒரு விஷயத்த இன்னைக்கு நான் வந்து மனதார பிரார்த்தனை பண்ண போறேன், இதற்காகவே நான் வந்து நேர்மறையாக இருக்க போறேன் அப்படிங்கிறது உங்களுடைய புத்தி, உங்களுடைய எண்ணம், இந்த மனசு, இது எல்லாமே நேர்மறையாக இருக்கிறது நல்லது. அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்க. ஆனால் அதை செய்யறது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ என்ன செய்யுங்க, அதுக்கு எவ்வளோ என்ன சுலபமாக ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னா, அப்போ காலையில் கொஞ்சம் முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏந்திருங்க, பச்சை தண்ணியில் குளிங்க. பச்சை தண்ணியில் குளிச்சா எனக்கு சைனஸ் இருக்குது அப்படின்னா சரி, ஓகே, எக்ஸ்கியூஸ், நீங்கள் எப்படி குளிக்கணும்னு நினைக்கிறீங்க, சுத்தப்படுத்திருங்க உடலை. சுத்தப்படுத்த பிறகு அன்னைக்கு உட்காந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த 2 மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் விடிய காலைல 4 மணிக்கு பாசிட்டிவாக இருங்க. ஏன்னா அந்த நேரம் நம்ம எழுந்திருக்கும் பொழுது எந்த ஒரு எண்ணங்கள் நமக்கு பெருசாக இருக்காது, யாருடைய தொந்தரவுகள் பெருசாக இருக்காது. ஸோ நம்ம ரொம்ப பாசிட்டிவாக இருப்போம். இரண்டாவது நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் வார்த்தைகள், இப்போ நீங்கள் ஆசைப்படுறீங்க, இல்லை உங்களுக்கு வேணும், இது கிடைக்கணும், இது தேவைப்படுது, அப்படி எதுவாக இருந்தாலும் பிரார்த்தனைகள் மூலமாக அதை மௌனமாக சொல்லலாம், அல்லது ரொம்ப சத்தமாகவும் நீங்கள் சொல்லலாம்.
இல்லை மௌனமாக சொல்கிறதும் சத்தமாக சொல்கிறதும் எனக்கு வந்து வேணாங்க, அப்படி வீட்டில் எல்லாரும் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தாள் பேப்பரில் எழுதுங்க. பேப்பரில் எழுதி அதை மௌனமாக உங்களுக்குள்ளேயே அதை படிங்க. நீங்கள் படிக்கிற வரைக்கும் உங்களுக்குள்ள ஒரு திருப்தி ஒன்று ஏற்படும். என்ன திருப்தி அப்படின்னா, ஓகே நான் சொன்னது பிரபஞ்சத்துக்கு போய் அடைந்து விட்டது, அது அவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது. இதுதான் மூணாவது. ஸோ முதல்ல பாசிட்டிவாக இருக்கணும். காலையில் எழுந்துருங்க, உடலை சுத்தம் பண்ணுங்க, நேர்மறையாக இருங்க, பாசிட்டிவ் அலைன்மெண்ட்ல இருங்க. இரண்டாவது பிரார்த்தனைகள் சத்தமாக மௌனமாகவோ சொல்லலாம், பேப்பர்ல எழுதலாம். மூன்றாவது அதை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். உங்க சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் மனசுக்கே ஒரு திருப்தி அடையும். ஓகே, நான் சொன்னது இந்த பிரபஞ்சத்துக்கு அடைந்து விட்டது, அது அவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது தெரிய வருது. அப்ப நான் சொல்லியும் என் மனசுக்கு வந்து ஒரு திருப்தியும் இல்லை, என்னங்க இது சொல்ல சொல்ல எனக்கு ஒரு திருப்தியும் அடையலை அப்படின்னா, அப்ப நீங்களே ஒரு குறிப்பிட்ட நம்பர் வரைக்கும் சொல்லுங்க. நான் வந்து 7 முறை தான் இதை சொல்ல போறேன், அல்லது 5 முறை தான் இதை சொல்ல போறேன், 3 முறை தான் இதை நான் சொல்ல போறேன், உங்க விருப்பம். அது சொல்லி முடித்த பிறகு நான்காவது அதோட அவ்வளவுதான். அதை பத்தி நீங்க யோசிக்கிறதோ, அதை பத்தி நீங்க எக்ஸ்பெக்ட் யோசிக்கிறது கூட பரவாயில்ல, ஆனா எதிர்பார்ப்புகள் வேண்டாம். ஏன் அப்படின்னா இந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டானது, உங்களை வந்து கண்டிப்பாக வரும், அடையும். அது உங்களுக்கு இல்லை அப்படின்னா அது உங்களுடைய நன்மைக்கு. ஒரே ஒரு தாமரை பூக்காக ஆசைப்பட்டு பல தாமரை பூக்களை இழந்துட வேண்டாம் அப்படிங்கிறத அவர்கள் மறைமுகமாக சொல்லுவாங்க. ஸோ இதுதான் இந்த மேனிஃபெஸ்டேஷன். வாழ்த்துக்கள். இங்க நீங்க குரூப் 1, குரூப் 2, குரூப் 3 இவர்கள் ஏஞ்சலிக் நம்பர்ஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இங்க ஆரக்கிள் மெசேஜஸ் இருக்கு. நம்ம டேரோட் செய்திகளும் எடுத்து உங்களுக்காக பார்க்க போறோம். So group 1, group 2, group 3 angel numbers உங்களுக்கு என்ன செய்தி சொல்ல விரும்புறாங்க, உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான இந்த பச்சை, மஞ்சள், இளஞ்சிவப்பு தேர்ந்தெடுங்க. எந்த டைம் ஸ்டாம்ப்ஸும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இல்லை, வீடியோவை பாஸ் பண்ணிட்டு தேர்ந்தெடுங்க. சரி, இப்போ குரூப் 1 தேர்ந்தெடுத்தவங்களுக்கு என்ன ஏஞ்சலிக் நம்பர் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு நிமிஷம் இருங்க, நம்ம இவங்களை கொஞ்சம் நகர்த்தி வச்சிடலாம். சரி, குரூப் 1 உங்களுடைய ஏஞ்சல் நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு 111 வந்திருக்கு. வாவ், 111. அப்ப நீங்க 1, 10, 19, 28, 1வது மாசம், தேதி மாசம் வருஷம் கூட்டினாலும் 1ல இருப்பீங்க. அண்ட் குறிப்பிட்டவர்கள் வந்து தலைமை பொறுப்புல இருப்பீங்க, அல்லது லீட் பண்ணுவீங்க, இல்லை தலைமை பொறுப்புக்கு உண்டான வேலைகளில் நீங்க வந்து அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் சொல்றாங்க. கொஞ்சம் உங்ககிட்ட வந்து அந்த லீடர்ஷிப், அந்த ஃபயர் உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. சரி, உங்களுக்கு என்ன இன்ட்யூஷன்? வாவ், உள்ளுணர்வு.
இன்ட்யூஷன் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெசேஜுங்க இது. உண்மையிலேயே இன்ட்யூஷன் அப்படிங்கிறது. வேற என்ன சொல்றாங்கன்னு நம்ம பார்த்துடலாம். எக்ஸ்பெக்ட் மிரக்கல்ஸ். அடேங்கப்பா, உண்மையில வாழ்த்துக்கள். ஏன் அப்படின்னா நம்ம இப்போதான் ஏஞ்சலிக் நம்பர்ஸை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த 888 பத்தி, மேனிஃபெஸ்டேஷன் பத்தி பேசிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு இங்க இன்ட்யூஷன் அண்ட் எக்ஸ்பெக்ட் மிரக்கல்ஸ் அப்படின்னு வருது. அப்போ உள் உணர்வே உங்களுக்கு சொல்லுது, ஏதோ ஒரு விஷயம் சொல்லுது, உனக்கு ஏதோ ஒரு விஷயம் கிடைக்க போகுது, உனக்கு ஏதோ ஒரு விஷயம் அமைய போகுது அப்படிங்கிறது. எக்ஸ்பெக்ட் மிரக்கல்ஸ் அப்படிங்கிறது எதிர்பாராத நேரத்துல உனக்கு ஒரு நல்ல செய்தியோ ஏதோ ஒரு சந்தோஷம். ஏன்னா அவங்க முகத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு புன்னகை, ஆஹா என்ன ஒரு சந்தோஷம், ஆஹா எனக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு திருப்தி அப்படிங்கிறது இங்க சொல்ல வராங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்குங்க. உங்களுடைய டேரட் செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். எதிர்பாராத நேரத்துல உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி ஒன்று கிடைக்குது. உள் உணர்வே உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். குரூப் 1 நீங்க தேர்ந்தெடுத்த இந்த 111 மெசேஜ் அதை தான் அவங்க சொல்றாங்க. சரி, 111 மெசேஜ் குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த 111 மெசேஜ் என்ன சொல்ல விரும்புறாங்க? என்ன சொல்ல விரும்புறாங்க? 111 மெசேஜ் என்ன சொல்ல விரும்புறாங்க? ஓகே, இவங்க திரும்பிட்டாங்க, இவங்களையும் நம்ம பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு ஒரு எதிர்பாராத நேரத்துல ஒரு நல்ல ஒரு செய்தி வரும். உங்களுக்கு பேஜ் ஆஃப் கப்ஸ் வந்துருச்சு. Out of the blue you will receive a message அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இங்கேயும் உங்களுக்கு ப்ளூ இருக்கு. அண்ட் பேஜ் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது திடீர்னு நீங்க எதிர்பாராத நேரத்துல ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு வர இருக்கு. நான் இன்னும் ஒரே ஒரு கார்டு எடுக்க போறேன். 111 மெசேஜ் குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு 111 ஏஞ்சலிக் நம்பர் அவர்களுக்கு என்ன மெசேஜ் சொல்ல விரும்புறாங்க? ஓகே, வந்துட்டாங்க. வாவ், உண்மையில சொல்றேன், 111 பாராட்டுகள் உங்களுக்கு. நான் உண்மையில வாழ்த்துகள் தெரிவிக்கிறேன். ஹார்ட் ஆஃப் the மெசேஜ்ல உங்களுக்கு ஏதோ ஒரு எதிர்பாராத நேரத்துல ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு வரலாம், நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்கலாம். இல்லை நீங்க ஒரு செய்திக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் எக்ஸ்பெக்ட் த மிரக்கல்ஸ், எதிர்பாராத நேரத்துல ஒரு மிரக்கல் ஒன்று நடக்கும். டெம்பரன்ஸும் இந்த 9 ஆஃப் பென்டகிள்ஸும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், பேலன்ஸ் பண்றீங்க, சமப்படுத்திக்கிறதாக தெரியுது. அண்ட் 111 அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட ஒரே செய்திகள் தான். ரொம்ப அழகா வந்திருக்கு உங்களுக்கு. 9 ஆஃப் பென்டகிள்ஸ். அப்ப இப்போ நீங்க தனிமையில இருந்து, இப்ப தனியா இருந்து சில விஷயங்களை நீங்க முன்னோக்கி கொண்டு போறீங்க அப்படின்னாலும் அதுல ஒரு வளர்ச்சி, வெற்றியை பாக்குறீங்க. குறிப்பிட்டவர்களுக்கு நீங்க நீண்ட நாளா உழைத்ததற்கு கையில இப்போ கொஞ்சம் லாபம் வர்றதாகவும் இவங்க சொல்றாங்க. ஸோ இதுதாங்க உங்களுடைய செய்தி. சமப்படுத்திக்கங்க, எது இருந்தாலும் சமமாக சமப்படுத்திக்கங்க. அது உங்களுடைய இமோஷன்ஸா இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, சமப்படுத்திக்கிறது நல்லது. ரொம்ப ஒரு டிவைனா இருக்கு இந்த மெசேஜே வந்து. அண்ட் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல எதிர்பாராத நேரத்துல நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு வருது. நீங்க நீண்ட நாளாக இது ஒரு விஷயத்துல உழைத்தீங்க, உழைச்சிங்க, தனியாக நின்று உழைச்சிங்க அப்படின்னாலும் குறிப்பிட்டவர்களுக்கு கொஞ்சம் லாபம் ஏதோ ஒன்று கைக்கு வர்றதாக தெரியுது. ஸோ குரூப் 1 வாழ்த்துக்கள். நம்ம இப்போ குரூப் 2க்கு போக போகிறோம். குரூப் 2 என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். நம்ம இவங்களை எடுத்து வச்சிருவோம். ஸோ குரூப் 2 உங்களுக்கு என்ன ஏஞ்சல் நம்பர் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. குரூப் 2 உங்களுக்கு என்ன நம்பர்? வா, உங்களுக்கு 444. 444, 8ல் பாதி. அப்போ ஏற்கனவே கொஞ்சம் போராட்டமாக இருந்திருக்கோம் முன்னாடி, இப்போ கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் குறிப்பிட்டவங்களுக்கு இந்த வரன் தேடிட்டு இருக்கீங்க, திருமணம் சம்பந்தமான வரன் தேடுறது, திருமணம் சம்பந்தமான திட்டம் போடுறது, இது கொஞ்சம் கைகூடி வரும் அப்படிங்கிறது இங்கே சொல்கிறாங்க. சில பேர் ஏதோ கொஞ்சம் தலைமை பொறுப்பில் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். தலைமை பொறுப்பு அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. ரொம்ப இன்டெலிஜென்டான பர்சனாக இருப்பீங்க நீங்கள். உங்களுடைய பலமே உங்களோட அறிவு. இங்கே opportunity, wow, golden ticket opportunity, வாய்ப்பு ஒன்று வரப்போகுது. அல்லது வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் வாய்ப்பு, ஏதோ ஒரு கோல்டன் டிக்கெட் உங்களுக்கு கிடைக்க போகுது. வேற என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். சேக்ரிட் பிளான், இது பிரபஞ்சத்தோட திட்டம். நீங்க போட்ட திட்டத்தை விட பிரபஞ்சமே உங்களுக்கு ஒரு திட்டம் ஒன்று போடுறாங்க. இந்த அதே தான் உங்களோட இஷ்ட தெய்வம் அவங்களே உங்களுக்கு ஏதோ ஒரு பிளான் ஒன்று போட்டிருக்கிறதாக தெரியுது. ஒரு பிளான், அந்த பிளான் வந்து ஒருவேளை உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று வர இருக்குது. வாழ்த்துக்கள் குரூப் 2. ஸோ 444 மெசேஜ் குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு, குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு 444 மெசேஜ் என்ன சொல்றாங்க, என்ன செய்தி? குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு 444 மெசேஜ் இருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன மெசேஜ்? இங்க ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறாங்க. வேறு என்ன செய்தி? 444 444 மெசேஜ் என்ன? நான் இவங்களை எடுக்கிறேன். ஓகே, வாவ் வாவ், கடவுளே, உங்களுக்கு சூரியன் வந்திருக்குங்க. ரொம்ப நேர்மறையானதா இருக்கு. ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல என்ன வந்திருக்காங்க? 6 of Swords. அப்ப நம்ம முன்னாடி சொன்னேன் இல்லையா, முன்னாடி ஏதோ ஒரு விஷயம் போராட்டமா இருந்திருக்கும், அதுல இருந்து நீங்க விலகி வந்துட்டீங்க, ரொம்ப பொறுமையா போயிட்டீங்க அப்படிங்கிறது தெரியுது. கொஞ்சம் போராட்டமா இருந்திருக்கும், போராடி இருப்பீங்க ஒரு சில பேர், பட் அதுல இருந்து நீங்க வந்து விலகி வந்துட்டீங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஒரு நிமிஷம் இருங்க, நான் கொஞ்சம் இந்த கார்ட்ஸ் எல்லாம் நகர்த்திடுறேன். ஓகே ஓகே, தெரியுது. ஓகே, அதே தான். அப்போ அதே தான், முன்னாடி ஏதோ ஒரு போராட்டமா இருந்திருக்கும், போராடி இருப்பீங்க, போராட்டமாக தான் கண்டிப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் கிடையாது இல்லையா, அது குறிப்பிட்ட ஒரு சில பேருக்கு இது பொருந்தலாம். அப்போ அதுலேருந்து இப்போ நீங்கள் ஓகே I am done அப்படிங்கிறத சொல்லிட்டு பொறுமையாக சில விஷயங்கள் வந்து விலகி போயிடுறதாக தெரியுது. இங்கே ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. அப்போ குறிப்பிட்ட குரூப்புக்கு மட்டும், குறிப்பிட்ட இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு யாராவது போனவங்க திரும்பி வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் இருக்கு ஒன்று. இரண்டாவது, முன்னாடி ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க, அதை ஸ்டாப் பண்ணிட்டீங்க. இப்ப திருப்பி அதை எடுத்து பண்ண போறீங்க. எனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு நீங்க வந்து இந்த பகவானை கேட்டிருப்பீங்க, கடவுளை கேட்டிருப்பீங்க, பிரபஞ்சத்தை கேட்டிருப்பீங்க. அதான் அந்த சேக்ரெட் பிளான் அப்படிங்கிறது தெரிய வருது. அண்ட் 4 அப்படிங்கிறது 2 2. அப்போ இந்த முறை அதை கை கூடுது. அப்போ திருப்பி அதை எடுத்து பண்ற பாருங்களேன், உங்களுக்கு இங்கேயும் 20 2. வா, உண்மையில ரொம்ப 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 ஒரு இந்த மாதிரி ஏஞ்சலிக் விஷயங்கள்லாம் வந்து சிங்க்ரோனாசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, it has to synchronise அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப அழகாக வந்திருக்கு உங்களுக்கு. அப்போ முன்னாடி ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் நுப்பாட்டிட்டீங்க, இது எனக்கு வேண்டாம், என்னத்தை நான் செய்யறது அப்படின்னு. பட் இந்த முறை அதை திருப்பி எடுத்து பண்ணுறதாக தெரியுது. ஸோ குறிப்பிட்டவர்களுக்கு there is a call, there is a call. ஏ இதுதான் நீ செய்யணும், எடுத்து செய், இது ஏன் நீ நுப்பாட்டிட்ட, இது உனக்கானது அப்படிங்கிறது. அந்த திட்டம் வந்து எந்த பிரபஞ்சம், உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குல தெய்வமோ யாராக இருந்தாலும் சரிங்க, அந்த சக்தி உங்களுக்கு இதை அழகாக அமைச்சு கொடுக்குறாங்க. அதுதான் இந்த கோல்டன் டிக்கெட். அண்ட் குறிப்பிட்டவர்கள் ஏதாவது தலைமை பொறுப்புக்கு ஏதோ ஒரு வேலை அப்ளிகேஷன் போடுறீங்க, அதுவும் ஒரு நல்ல வாய்ப்பு. நான் வேற என்ன சொல்றது, எங்க சூரியனே வந்துட்டாங்க, நேர்மறை. நம்ம இப்பதான் வந்து மேனிஃபெஸ்டேஷனை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். நீங்க முதல் 4 விஷயம், இந்த first thing you have to do is என்ன செய்யணும் அப்படின்னா நேர்மறை, பாசிட்டிவ் அலைன்மெண்ட். நீங்கையும் நேர்மறையாக வந்திருக்கு. குரூப் 2, நீங்க ஏதோ ஒரு விஷயத்த வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இங்க நேர்மறையான ஒரு செய்தி வரலாம், சில பேருக்கு வரும் அப்படிங்கிறதும் இங்க சொல்ல வராங்க. ஸோ அதுதாங்க இங்க ரொம்ப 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 பாசிட்டிவாக இருக்கும் உங்க மெசேஜ். ஸோ குரூப் 2 444 உடைய மெசேஜ் இதுதான். வாழ்த்துக்கள். ஸோ இப்போ நம்ம அடுத்தது குரூப் 3க்கு போக போகிறோம். குரூப் 3க்கு போக போகிறோம். ஓகே, சாரி, இவங்களே நம்ம எடுத்துடுறோம். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். குரூப் 3, நீங்கள் வந்து இந்த இளஞ்சீவப்பை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன ஏஞ்சல் நம்பர் வந்திருக்காங்கங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு 777 வந்திருக்கிறாங்க. 777 பார்க்கும் பொழுது இவங்களோட வடிவமே ஆன்மீகம் தான். 777. அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் போய் உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கிட்ட, ஒரு இஷ்ட தெய்வம் கிட்ட போய் ஒரே ஒரு தடவை முறையிட்டு வந்துடுவீங்க. நான் இந்த மாதிரி செய்ய போகிறேன், இந்த மாதிரி பண்ண போகிறேன், இங்கே எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும் அப்படிங்கிறது தெரிய வருது குறிப்பிட்டவர்கள். இன்னொரு குறிப்பிட்டவர்கள் என்ன செய்வீங்க அப்படின்னா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாகவே இருப்பீங்க. 777, அந்த 7 அப்படிங்கிறது இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தவங்க சொல்கிறேன். நீங்கள் 16, 7, 25, 7வது மாதம், தேதி மாதம் வருஷம் கூட்டினாலும் கூட 7 அப்படிங்கிறது கூட இருக்கலாம். சில பேர் வந்து இப்போ தனிச்சு நின்று சில விஷயங்களை செய்கிறீங்க. நான் வந்து ஒரு இண்டிபெண்ட் பர்சன், நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இண்டிபெண்டாக சில விஷயங்களை செய்வீங்க. குடும்பத்துக்காகவே அள்ளி கொடுப்பீங்க. ஒரு கஷ்டம்னா போதும் உதவி செய்யறதுக்கு முதல்ல ஆளாக வந்து நிற்பீங்க.
அதை தான் அவங்க சொல்கிறாங்க. அண்ட் இன்னொரு விஷயமும் அவங்க சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, இண்டிபெண்டன்ஸாக செய்வீங்க. உங்கள் குடும்பத்தில் யாருமே செய்யாத ஒரு விஷயத்தை நீங்கள் நின்று முதல்ல செய்வீங்க, அதை நிரூபித்து காட்டுவீங்க அப்படிங்கிறத சொல்ல வராங்க. சரி, 777 இதான் உங்களுடைய ஏஞ்சல் நம்பர். ஆரக்கிள் மெசேஜ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே செரினிட்டி, ஒரு பெரிய போராட்டம். பிறகு இது போராட்டம் மாதிரி தெரியல, பயம், பதட்டம் அப்படிங்கிறது தெரியுது. அதுலேருந்து ஒரு அமைதி. இப்போதான் நான் அமைதி அடைகிறேன். நான் எவ்வளோ, ஏன்னா அந்த 888 அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஆல்மோஸ்ட் 99% உள்ளவங்க வந்து ஒரு பெரிய போராட்டம் இருந்திருக்கும். அது வந்து ஒரு நபரோடையோ அல்லது உத்தியோகமோ இதுன்னு இல்லை, உங்க சுய புத்தியே வந்து நமக்கு ஒரு போராட்டமா இருந்திருக்கும். கிட்டத்தட்ட 6 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம், 11 வருஷம், 12 வருஷம் ஒரே விஷயத்த நினைச்சு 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 வருத்தப்பட்டிருப்பீங்க, கவலைப்பட்டிருப்பீங்க. இப்போ அதுல இருந்து வெளியே வர்றீங்க, விடுவு காலம் ஏற்பட்டு விட்டது. அதுதான் இது செரினிட்டி அப்படிங்கிறது, காம்னஸ், ஒரு சாந்தம். Mother father God, wow wow, ரொம்ப அழகா இருக்குங்க இந்த கார்ட் பார்க்கும் பொழுது. மதர் ஃபாதர் காட், என்னுடைய தாய் தகப்பனார் தான் எனக்கு கடவுள் அப்படிங்கிறது. சரி, அவங்க இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த 777 அப்படிங்கிறது குடும்பத்துக்காகவே சில விஷயங்களை செய்வீங்க. தாய் தகப்பனாரை எக்காரணத்தை கொண்டு யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. பட் நீங்க ஒரு படி மேல என்ன இருக்கோ இல்லையோ, இந்தா வச்சுக்க, பரவாயில்ல, பந்தா பண்ணிக்கோ அப்படின்னு நீங்களே எல்லாம் வாங்கி கொடுக்கறதும் செய்யறதும் அந்த மாதிரி எப்பொழுதுமே கொஞ்சம் பெருமையா இருக்கணும்னு தான் நினைப்பீங்க. இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தவங்க எல்லாருக்கும் கிடையாதுங்க, குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும் இது பொருந்தலாம். சரி, இந்த குரூப் 3யை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு 777 மெசேஜ் என்ன? குரூப் 3யை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு 777 மெசேஜ் என்ன? குரூப் 3யை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு 777 அவர்களுடைய மெசேஜ் என்ன? குரூப் 3யை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு 777 அவர்களுடைய மெசேஜ் என்ன? அவர்களுடைய மெசேஜ் என்ன? 777 மெசேஜ் என்ன? குரூப் 3யை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு 777 மெசேஜ் என்ன? நம்ம கொஞ்சம் ஷஃபிள் பண்ணி எடுத்துடலாம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கான செய்தி கண்டிப்பாக உங்களுக்கு வரும். நான் இவங்களை எடுக்கிறேன். சரிங்க, இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இங்க த நைட் ஆஃப் பென்டகிள்ஸ், ரொம்ப அழகா வந்திருக்கிறாங்க செய்தி. நைட் ஆஃப் எல்லாமே நைட், ரெண்டு ரெண்டு நைட் வந்திருக்கு. <laughs> The King of Pentacles. நான் உண்மையில சொல்றேன், 777 தேர்ந்தெடுத்தவங்க உண்மையில நீங்க தனிச்சு நின்று சாதிச்சு காட்டணும்னு ஒரு வெறியோடு இருக்கிறதாக இங்க தெரியுது. குறிப்பிட்ட சில பேர் ரொம்ப பொறுமையா போறீங்க, சில பேர் ரொம்ப அவசரப்படுறீங்க, வேண்டாம் பொறுமையா போங்க அப்படிங்கறது தெரிய வருது. இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா knight and knight and king அப்படிங்கறது தெரியுது. ஒருவேளை உங்க பேரு கேல ஆரம்பிக்குதோ? சரி, எனக்கு தெரியல, அவங்க ஏதோ சொன்னாங்க மாதிரி இருந்தது, அதனால தான் நான் அவங்களோட பகிர்ந்துகிட்டேன். இது எல்லாருக்கும் கிடையாது, சில பேருக்கு தான் அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி செய்திகள். பொருந்தினதை மட்டும் எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா என்னோட பணிவான வேண்டுகோள் தவிர்த்துருங்க. சரி, இங்க வந்து Knight of Pentacles, Knight of Wands and King of Pentacles. அப்போ உண்மையில நீங்க தனிச்சு நின்று நீங்க ஒரு வெறியோட இருக்கீங்க, நான் இந்த முறை காட்டுறேன் பாரு நான் யாரு அப்படிங்கறது தெரிய வருது. அண்ட் சில பேர் வந்து இப்பதான் அந்த பொறுமைக்கு பிறகுதான் ஒரு கிளாரிட்டி பிறக்குது. உங்க மனசுக்குள்ளேயே ஒரு புத்துணர்ச்சி, உங்க மனசுக்குள்ளேயே உங்க புத்திலேயே வந்து ஒரு தெளிவு, நிறைய ஐடியாஸ் வருது, நிறைய கிளாரிட்டி வருது. எப்படி இதை தொடங்க போறேன், எப்படி இதை ஆரம்பிக்க போறேன் அப்படிங்கறது தெரியுது. தாய் தகப்பனாருடைய ஆசீர்வாதத்தோட இதை நீங்க செய்யறது இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது. இந்த பிரபஞ்சமே என்னுடைய தாய் தகப்பனார் அப்படிங்கறது சொல்றவங்களும் இங்க இருக்கிறாங்க. கடவுளே என்னுடைய தாய் தகப்பனார் தான் அப்படிங்கறது சொல்றவங்களும் இங்க இருக்கிறாங்க. நான் முன்னாடி சொன்னது போல 7 அப்படிங்கிறது அவங்களுடைய வடிவமே ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல். அண்ட் இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே பென்டக்கல்ஸா தெரியுது. ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல மட்டும் வான்ஸ் தெரியுது. இப்ப ரொம்ப ஃபயரோட இருக்கிறீங்க, ஒரு விஷயத்தை நோக்கி போறீங்க. இந்த முறை நான் காட்டுறேன் பாரு, முன்னாடி இருந்த ஒரு பதற்றம் ஒரு பயம் என்கிட்ட இல்லை, இந்த மாதிரி நான் பொறுமையா போறேன். சில பேர் அவசரப்படுறீங்க, அவசரப்படாதீங்க, பொறுமையாக போறீங்க. உங்களுடைய நோக்கம் எல்லாமே பணம் எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி நான் வெற்றி அடைகிறது, நான் ஒரு படிக்கு வரேன், நான் ஒரு இடத்துக்கு வரேன் அப்படிங்கிறது ரொம்ப ஃபயரா இருக்கிறீங்க. நீங்கையும் பார்த்தீங்கன்னா அந்த ஆரக்கல்ஸ் இதில் இங்கேயும் ரொம்ப yellow and orange and ரெட்டா தெரியுது. ஸோ ரொம்ப ஃபயர் அப்படிங்கிறது இங்கே தெரிய வருது. நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்க போறோம். 777 உடைய மெசேஜ் உடைய அறிவுரை என்ன? 777 அவர்களுடைய அறிவுரை என்ன? Nine of cups. நான் உண்மையில சொல்றேன், குரூப் 3 என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஏதோ ஒரு ஆசை ஒன்று நிறைவேற போது, குறிப்பிட்டவர்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி போறீங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு போராட்டத்திற்கு பிறகு ஒரு ரொம்ப அமைதியா சாந்தமா பொறுமையா நீங்க முன்னோக்கி போறீங்க. உங்களுடைய எண்ணம் எல்லாமே என்னுடைய வளர்ச்சியில தான் இருக்கு, உங்களுடைய வளர்ச்சியில தான் இருக்கு. நான் காட்டுறேன் பாரு இந்த உலகத்துக்கு அப்படிங்கறத நீங்க சொல்லும் பொழுது உங்க மனசுக்குள்ள ஒரு திருப்தி, ஆஹா நான் சாதிச்சிட்டேன் அப்படிங்கிறது தான் இவங்க சொல்ல வராங்க. குறிப்பிட்டவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆசை ஒன்று நிறைவேறதாக தெரியுது. ஸோ குரூப் 3 இதுதான் உங்களுடைய மெசேஜ். மறந்துடாதீங்க, இது ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.